எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை புதன்கிழமை, ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி ஏகாதசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று சர்வ ஏகாதசி. இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஆதாயம், கடகம் நலம், சிம்மம் பக்தி, கன்னி தாமதம், துலாம் போட்டி, விருச்சிகம் வாழ்வு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் வெற்றி, கும்பம் பயம், மீனம் ஏமாற்றம். மருத்துவக் குறிப்பு: அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: காலமறிந்து கடமையை ஆற்று.